சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இன்று நாம் தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றாலம் திருக்குற்றாலநாதர் கோயிலை தரிசனம் செய்ய உள்ளோம். இவ்வாலயம் தேவார பாடல் பெற்ற திருத்தலமாகும். புராண பெயர் திருக்கூடல் மலையாகும். இவ்வாலயத்தின் மூலவர் பெயர் திருக்குற்றாலநாதர், தாயார் பெயர் குழல்வாய்மொழி மற்றும் பராசக்தி ஆகிய இரண்டு அம்மன் சன்னதிகள் இவ்வாலயத்தில் உள்ளது. திரு தலைவிருட்சம் இவ்வாலயத்தில் குருபலா. திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற திருத்தலமாகும். இவ்வாலயத்தில் சோழ மன்னன் பரகேசரி என்ற முதலாம் பராந்தகன் காலத்து வட்டெழுத்துக்கள் கல்வெட்டுகள் உள்ளது மற்றும் பாண்டியர் காலத்து எட்டாம் நூற்றாண்டு சென்ற கல்வெட்டுகளும் மற்றும் நாயக்க மன்னர்கள் செப்பேடுகளும் இவ்வாலயத்தில் காணப்படுகிறது. இவ்வாலயம் அறுபத்தி நாலு சக்தி பீடங்களும் இதுவும் ஒன்று. இவ்வாலயம் தரைப்பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாலயத்தில் கந்த சஷ்டி, சித்ரா பௌர்ணமி, திருக்கார்த்திகை ஆகிய விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இது போன்ற கோயில்கள் தகவலை பற்றி அறிய எமது netrikann udaiyavan சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். இப்பொழுது நாம் அந்த தலைவிருட்சத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் அருகில் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தேவார பாடல் வரிகளும் இடம்பெற்றுள்ளது. மற்றும் இவ்வாலயத்தில் அழகான வேலைப்பாடுகளுடன் மேற்கூரைகள் அமைக்கப்பெற்றுள்ளது. இத்திருக்கோயிலில் செண்பக விநாயகர், அம்பாள் விநாயகர், ஆறுமுக நாயனார், தட்சிணாமூர்த்தி, கன்னி விநாயகர், வால்மீகிநாதர், திருமூலர், சனீஸ்வரன், கைலாசநாதர், வல்லப விநாயகர், நன்கர பெருமாள், நெல்லையப்பர், காந்திமதி, சொக்கலிங்க மீனாட்சி, காசி விஸ்வநாதர், பெரியாண்டாள், பைரவர், சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கு தனித்தனி ஆலயம் உள்ளது. நன்றி, வணக்கம்.